Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற கணவன் மனைவி ரெண்டு பேருமே அவங்களோட உடல் உறவில் செய்யக்கூடிய சில முக்கியமான தவறுகள் தான் அவங்க வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போகிறதுக்கு ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு இந்த ஒரு அவேர்னஸே இல்லாமல் கூட இருக்கும். பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு அது தெரியாமல் அந்த தவறுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் கேட்ட சில முக்கியமான டவுட்டுக்கான கிளாரிட்டியும் இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நான் சொல்லக்கூடிய தவறுகளில் எதையாச்சும் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது, அதாவது ரொம்ப வருஷமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நாங்கள் வந்து நியூலி மேரிட் இப்போ தான் நாங்கள் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, அப்போது கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒன்று சேரும்போது அந்த உடல் சூடு அப்படிங்கிறது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது குழந்தை பாக்கியத்தில். ஏன்னா உடல் சூடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஆண்களுக்கும் வந்து விந்து உற்பத்தியும் அப்படியே உருவாகிற விந்துக்கள் வந்து சீக்கிரமாக அழிஞ்சு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த உடல் சூடு அவங்களோட விதைப்பையில் இருக்கக்கூடிய விந்துக்களை அழிச்சிரும். அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களோட அந்த உடல் சூடுனால அவங்களுக்கு வந்து கருமுட்டைகள், அதாவது கருமுட்டைகள் வெடித்து வெளியில் வர்றப்போ கணவன் மனைவி சேர்றப்போ உள்ளே போகிற விந்தணுக்கள் வந்து சீக்கிரம் அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது கணவன் மனைவி உடல் உறவில் ஈடுபடும் போது முக்கியமாக கணவனோட உடல் சூடை வந்து நம்ம எப்போவுமே கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அடிக்கடி கணவன் மனைவி இணைய வேண்டிய சூழ்நிலை வரும்போது கணவரோட பாடி ஹீட் வந்து அப்படியே ஒய்ஃபுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த உடல் சூடு அப்படியே மாறிடும். ஸோ இதனால ரெண்டு பேருக்குமே வந்து அந்த ப்ரெக்னென்சி தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கணவர் வந்து ஒய்ஃபை விட ரொம்பவே இந்த உடல் சூடு விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து ரெண்டாவதாக அவங்க வந்து செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூலி மேரிடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்கிற விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அதாவது யூடிஐ. அது வந்து பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. அவங்களோட பெண்ணுறுப்புலையோ இல்லை யூரினரி ட்ராக்லேயோ வரக்கூடிய கிருமி தொற்று இது வந்து அடிக்கடி வரும். எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கணவன் மனைவி அடிக்கடி உடல் உறவில் ஈடுபடும் போது ஆண்கள் வந்து அவங்களோட ஆண் உறுப்பை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிறது நல்லது.
எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒருவேளை மோஷன் பாஸ் பண்ணிவிட்டு சரியாக வாஷ் பண்ணாமையோ, இல்லை யூரின் பாஸ் பண்ணிவிட்டு சரியாக வாஷ் பண்ணாமையோ, அந்த சின்ன ஒரு துகள்கள் இருந்தால் கூட போதும், அதனால நமக்கு வந்து அந்த கிருமி தொற்று ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒய்ஃபோட உடல் உறவில் ஈடுபடும் போது அவங்களுக்கும் அந்த கிருமி தொற்று அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கணவராலேயே இந்த பெண்ணுக்கு அடிக்கடி வந்து அந்த கிருமி தொற்று வரும். இது வந்து அவங்க பார்த்திங்கன்னா போய் டாக்டரை பார்ப்பாங்க, மருந்து சாப்பிடுவாங்க, அது மருந்து சாப்பிட்டா தான் சரியாகும். அப்போ பார்த்தா திருப்பி ஒரு 2 மந்த்ஸ்லேயே திருப்பி அந்த மாதிரி வரும். நிறைய சகோதரிகள் கமெண்ட்டில் கேட்குறத பார்க்க முடியுது, அக்கா அடிக்கடி இந்த கிருமி தொற்று எனக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது, ஸோ இதனாலேயும் எனக்கு கர்ப்பம் தரிக்க முடியலையா அப்படின்னு. நான் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேருமே அவங்கவங்களோட உறுப்புகளை சுத்தமாக வச்சுக்கணும் உடலுறவுக்கு முன்னாடி. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி வர்றதை நம்ம தவிர்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி அடிக்கடி வந்துச்சு அப்படின்னா அதுவும் கர்ப்பம் உண்டாகிறத தடுக்கும். அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க, செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் மனைவி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது அந்த கருமுட்டை வெடிக்கிற நாள், அந்த ஓவுலேஷன் டே அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஓவுலேஷன் டேயை மிஸ் பண்ணும்போது அந்த ஓவுலேஷன் டேயை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒருத்தரை ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்ணி அந்த டைமில் வந்து உடல் உறவில் ஈடுபடுறது. இது வந்து நார்மலான விஷயம்தான். இப்போ ரொம்ப வருஷமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நிச்சயமாக எல்லாரோட மைண்ட்லேயுமே அந்த ஒரு பழைய இன்ட்ரெஸ்ட் இருக்காது தான், கொஞ்சம் மெக்கானிக்கலாக தான் இருக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இந்த டைம் நமக்கு முக்கியம், இப்போ சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது உண்மையான விஷயம். நிச்சயமாக ரொம்ப வருஷம் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது புரியும். பட் இருந்தாலும் சில பேர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அன்இன்ட்ரெஸ்டடாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோட அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா வந்து நம்ம அவ்வளோ தூரம் ஸ்ட்ரெஸ்ஸோடு நம்ம இருந்தாலுமே அது வந்து நமக்கு பலனையே தராது, நமக்கு அது யூஸ்ஃபுல்லே கிடையாது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மைண்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக நம்ம வந்து சேர்ந்துருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம சீக்கிரமாகவே கருத்தரிக்கலாம். ஸோ இந்த ஒரு தவறையும் நம்ம வந்து அடிக்கடி பண்ணுறதை நம்ம மாற்றிக்கணும், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா பார்த்தா இன்னொரு எல்லாருமே கேட்கக்கூடிய டவுட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உடலுறவு ஈடுபட்ட பிறகு எந்த பக்கத்தில் திரும்பி படுக்கணும், எந்த பொசிஷனில் படுத்தால் சீக்கிரம் கன்சீவ் ஆக முடியும். அதே மாதிரி எனக்கு வந்து இப்போ வலது பக்கம் கருமுட்டை வெடிச்சு வருது அப்படின்னா நான் வலது பக்கம் படுத்தாதான் எனக்கு விந்துக்கள் வந்து அந்த சைடு போய் நான் கருத்தரிக்க முடியுமா? அதே மாதிரி இடது பக்கம் வந்து கருமுட்டை வெடிக்குது அப்படின்னா நான் இடது பக்கம் திரும்பி படுத்தாதான் என்னால் கருத்தரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த மாதிரி எல்லாமே எந்த கணக்குமே இல்லைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உடலுறவுக்கு பிறகு ஃப்ளாட்டாக கொஞ்சம் நேரம் எந்த வித ஹெவி வேலையும் செய்யாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக படுத்திருந்தாலே போதுமானதாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இதை பற்றி டீட்டெயில்டாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வலது பக்கம் கருமுட்டை வருது அப்படின்னா நீங்கள் வலது பக்கம் படுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து எப்போவுமே அந்த கருமுட்டைக்கும் நம்ம உடம்புக்குள்ளே போகிற அந்த விந்தணுக்கும் ஒரு சிக்னல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ விந்தணுக்களுக்கு வந்து தெரியும் எங்கே கருமுட்டை இருக்குது அப்படிங்கிறது, அதுக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அது நீந்து போயிடும். ஸோ நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம இப்படி தான் படுக்கணும் அப்படி தான் படுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஃப்ளாட்டாக வயிறை ரொம்ப மடக்காமல் அமுக்காமல் ஸ்ட்ரெயின் பண்ணாமல் படுத்திருந்தாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். அதுவே வந்து நம்ம கருத்தரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு எல்லா டவுட்ஸுமே கிளியர் ஆகிருக்கும். நீங்கள் என்ன தவறுகள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.